வணக்கம். ஜோதிடத்தில் இந்த விரைவில் சீக்கிரம் திருமணம் நடக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது? இது வரைக்கும் நம்ம இந்த சனி பார்வை, சனி சந்திர புணர்ப்பு இந்த மாதிரிலாம் இருந்தால் திருமண டிலே அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் சீக்கிரம் சில பேர்த்துக்கு திருமணம் ஆகும். அந்த மாதிரி டிலேஸ் இருந்தாலுமே வந்து சீக்கிரம் திருமணம் ஆயிருக்கும் சில பேர்த்துக்கு. அப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நீங்கள் சொன்னீங்க டிலே ஆகணும், ஆனால் திருமணம் ஆயிருக்கே அப்படின்னு. இப்போ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த ராசி கட்டம் மாதிரியே நவாம்ச கட்டம்னு ஒன்று இருக்குங்க. இந்த நவாம்ச கட்டத்தில் இந்த சுக்கிரனுடைய வீடுகளான ரிஷப நவாம்சம் அல்லது துலாம் அம்சம், நவாம்சம் அல்லது அம்சம் அப்படின்னு இருக்கும். நீங்கள் உங்கள் ஜாதக நோட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து சந்திரன் இருக்குது. இந்த துலாம் அல்லது ரிஷபத்தில் சுக்கிரனுடைய அம்சத்தில் சந்திரன் இருக்குது அப்படின்னாவே வந்து விரைவில் சீக்கிரம் திருமணம் நடக்கும். விரைவில்னா இப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டியும் ஒவ்வொரு ஏஜில் வந்து திருமணம் செய்ய, சில பேர் 25க்குள்ளேயே பண்ணுவாங்க, சில பேர் 30 ஆயும் அதுக்கு மேலே பண்ணால் போதுங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணுவாங்க. அப்போது எப்போ திருமணத்துக்கு உங்கள் ஜாதக பையனோ இல்லை மகளுடைய ஜாதகத்தை எடுக்கிறீங்களோ அப்போ உடனே சீக்கிரம் அந்த ஓராண்டுக்குள் பார்க்க ஆரம்பித்த ஓராண்டுக்குள் திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் 7ஆம் அதிபதி இந்த சுக்கிரனுடைய அம்சத்தில் இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். அது ராசியில் வந்து எவ்வளோ தடைகள் இருந்தாலும் இது நிவர்த்தி பண்ணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள்.